Hi friends, welcome back to Abi❤Aji YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் அக்கா வீட்டில் வந்து இன்றைக்கி கன்னி தெய்வம் சாமி கும்பிட்டாங்க. அதுக்கு தான் எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நானும் பாப்பாவும் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் அக்கா வீட்டுக்கு போயாச்சு. அங்கே எல்லாருமே எங்கள் பெரியம்மா, எங்கள் அத்தை, எங்கள் அக்கா, அப்புறம் என் தங்கச்சி மதுரையிலேருந்து வந்துருந்துச்சு. அப்புறம் எங்கள் அக்கா பொண்ணு எல்லாருமே வந்திருந்தாங்க. எங்கள் ஃபேமிலிக்குள்ளைக்கு மட்டும்தான் எங்கள் அக்கா சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லோரும் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்றதுக்காக ஒரு ஆள் சாம்பிராணி போட்டுட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் பாப்பா பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அக்கா எடுத்து படையல் போட்டாங்க சாமிக்கு. அது என்னென்னா சக்கரை பொங்கல் வச்சுருந்தாங்க, சோறு வச்சுருந்தாங்க, சாம்பார் வச்சுருந்தாங்க, அப்புறம் 3 வகையான கூட்டு வச்சுருந்தாங்க. அவியல், புளிக்கறி கூட்டு, அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் கேரட் பொரியல் வச்சுருந்தாங்க, ஊறுகாய், வடை, இது எல்லாமே வச்சு வச்சு சாமிக்கு படையல் வச்சிட்ருந்தாங்க. ஸோ அதை ஒரு கிளிப்பிங் எடுத்தேன். அதுக்கப்புறம் பாப்பா அங்கனக்குள்ளேக்கு இங்கே அங்கேயும் இங்கேயும் ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றதுக்காக எல்லோரும் ஒன்றா நின்று சாமி கும்பிட்றதுக்காக எல்லோரும் ஒன்றா நின்றுட்டு இருந்தோம். அதோட அதையும் கொஞ்சம் ஒரு வீடியோவாக எடுத்தேன். மித்து பாப்பாவும் நல்லா நின்று சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
திறந்த மாறி.
சாமி கும்பிட்டுட்டு ஆராதனை தட்டு காமிச்சாங்க. அதோட நான் பாப்பாவுக்கு சூடம் தொட்டு வச்சுட்டு நானும் தொட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ப்ளவுஸ் துணி வந்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அது ப்ளவுஸ் துணி வெத்தலை பாக்கு வச்சு பூ வச்சு மஞ்சள் கயிறு வச்சு கொடுத்தாங்க எல்லாருக்குமே. வந்தவங்களுக்கு ஃபுல்லாக எங்கள் அக்கா. அதோட அதையும் வாங்கிட்டு அதை பற்றி டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருந்தோம். உங்களுக்கு என்னென்ன கலர் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்து ஒரு பிங்க் கலரில் ஒரு கலர் எடுத்தேன் ப்ளவுஸ் துணி. அதோட வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு ப்ளவுஸ் துணி கொடுத்தாங்க. உங்களுக்கு இது என்ன பூஜை அப்படின்னு தெரியலை அப்படின்னா நான் சொல்கிறேன். தை மாதம் வருஷம் வருஷம் தை மாதம் வந்து வருஷம் வருஷம் தை மாதம் வந்து தை மாதத்துல எந்த வெள்ளிக்கிழமைனாலும் நம்ம சாமி கும்பிடலாமா.
தெளிவா இருக்கு.
நம்ம வீட்டில் இல்லை நம்ம ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து யாராவது சின்ன பிள்ளைங்க இறந்து போயிருப்பாங்கல்ல, அவங்கள வந்து வழிபட்டுட்டு இருக்கிற வழக்க முறை இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்ம பண்ணிக்கலாமா, நம்ம பண்ணலாமா. அது வந்து பண்ணுறது வந்து ரொம்ப நல்லதான். அவங்களுக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்தவங்களுக்கு ஃபுல்லாமே நம்மளால் முடிஞ்சது ப்ளவுஸ் துணி, வளையல் அந்த மாதிரி ஏதோ அவங்கள நினச்சி நம்ம அவங்களுக்கு கொடுத்து சாப்பாடு போட்டு அனுப்பிச்சி விட்டோம் அப்படின்னா அது ரொம்ப அவங்களுக்கு நல்லதான். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் சாமி கும்பிட்றதுனாலும் கும்பிட்டுக்கோங்க. ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி இப்போ தான் கேள்விப்பட்டேன். அதனால எனக்கு அவ்வளோ அதை சரியாக தெரியலை. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் கேளுங்க, நான் கண்டிப்பாக எங்கள் அக்காட்ட கேட்டு சொல்கிறேன்.
இங்க வச்சிரு சுகி. அவங்களுக்கு கூட்டு வரும் கொடுத்து சுகி. அவங்களுக்கு கூட்டு சுகி, அவங்கள கூட்டு வரும் கொடுத்துரு. கொண்டு போனா கூப்பிடுறேன். ரெண்டு கலர்
கருமாரி
அந்த உதிரி பூ இருக்கு பாரு, பாருங்க அங்க இருக்கு பாரு சுகி. இந்த இருக்குல்ல.
ரோஜா பூ வச்சுக்கோங்க.
எல்லாருக்கும் கொடுத்து.
ரோஜா பூ.
ஆமா, புகழடிச்சு விட்ட மாதிரி.
ஆரம்பிச்சாங்க. நம்மளை இழுக்காம வர மாட்டாங்க.
ரொம்ப நன்றி, நன்றி பூஜை கூப்பிட்டதுக்கு நன்றி. பச்சை கலர் நன்றிங்க. தேங்க்ஸுங்க, போதுங்க. மதிக்கலாம் கொடுப்பீங்களா? மதிக்கலாம் கொடுக்கக்கூடாது.
மித்து. அப்புறம் வந்தவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கார்டு விளையாடினோம். கார்டு விளையாடிட்டு அப்புறம் ஈவினிங் ஆயிடுச்சு. ஒரு தூக்கத்தை போட்டுட்டு டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஓகே பாய், நெக்ஸ்ட் விளாகில் மீட் பண்ணலாம்.